திரையுலகில் எம்ஜிஆர் எவ்வளவு உச்சத்தை தொட்டார் என்பது எல்லாருக்குமே தெரியும். வறுமை காரணமாக பள்ளி படிப்பை விட்டுவிட்டு சிறு வயதிலேயே நாடகங்கள் நடிக்க துவங்கிட்டாரு. முப்பது வருடங்கள் நாடக அனுபவம் பெற்ற எம்ஜிஆர் தனது முப்பத்தி ஏழாவது வயசுல சினிமாவில் நுழைஞ்சாராம். அதன் பின் பத்து வருடங்கள் கழித்து ஹீரோவாக நடிக்க துவங்கியிருக்காரு. பல ஹிட்டு படங்கள்லையும் நடித்து முன்னணி நடிகராக மாறியிருக்காரு. இவருக்கென பெரிய ரசிகர் கூட்டமே இருந்திருக்கு. இதுவரை எந்த நடிகருக்கும் இவ்வளவு ரசிகர்கள் இருந்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்லலாம். அதனால் தான் அவர்கள் மீது இருந்த நம்பிக்கையில் அரசியலும் நுழைந்து நாட்டின் முதல்வராக மாறினார். சினிமாவிலும் சரி அரசியலிலும் சரி முக்கிய ஆளுமையாக இருந்தவர் தான் நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆனால் எல்லாம் இருந்தும் அவருக்கென ஒரு வாரிசு இல்லை. எம்ஜிஆர் முதல்ல தங்கமணி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் நோய்வாய்ப்பட்டு அவர் இறந்து போனாங்க. அதன் பிறகு சதானந்தாவதி என்கிற பெண்ணை திருமணம் செய்தார். அவரும் நோய்வாய்ப்பட்டு மரணமடைந்தார். மூன்றாவதாக எம்ஜிஆர் ஜானகி திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இந்த மூவருக்குமே குழந்தை இல்லையாம். இதனால் எம்ஜிஆருக்கு வாரிசு என ஒன்று இல்லாமே போய்விட்டது. இதை எம்ஜிஆர் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை என்றாலும் உள்ளுக்குள் அந்த சோகம் இருந்ததா இருக்கு. எம்ஜிஆரின் நெருங்கிய வட்டத்தில் இருந்தவர்களும் வசனகர்த்தாவுமான ரவீந்திரனுக்கு திருமணம் நிச்சயமான போது எம்ஜிஆரிடம் அவரின் அண்ணன் சக்கரபாணியிடம் வந்து சொன்னாராம். உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டும் என எம்ஜிஆர் கேட்க, ஒரு கிராம் தங்கத்தின் விலை பதினாறு ரூபாய் தானாம், அது கொடுங்கள் போதும் என ரவீந்திரன் சொல்ல சக்கரபாணி அந்த பதினாறு ரூபாயை ரவீந்திரனிடம் கொடுத்திருக்காரு. எம்ஜிஆர் கையில வாங்க முடியல என்கிற ஏக்கத்தில் இருந்த ரவீந்திரன் அதை அவரிடமே கேட்டாராம். சிரித்துக்கொண்டு எம்ஜிஆர், என்ன புரியாத ஆளா இருக்கீங்க, தாலிக்கு தங்கம் வாங்க போறீங்க, அண்ணன் பிள்ளை குட்டிக்காரர், எனக்கு அந்த பாக்கியம் இல்லை, அதனால தான் அவரை கொடுக்க சொன்னேன்னு சொல்லி சொன்னாராம் எம்ஜிஆர். எம்ஜிஆர் திரையில் பாடியது எல்லாமே பின்னாளில் அவருக்கு நடந்தது. ஆனால் எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான் என்று அவர் பாடியது மட்டும் நடக்கவில்லை என்பதுதான் சோகமான ஒரு உண்மையா இருக்குன்னு சொல்லலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மூன்று மனைவிகள் இருந்துமே அவங்க மூணு பேருக்குமே குழந்தை இல்லாதது மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயமா ரசிகர்கள் தெரிஞ்சாலுமே அதை பற்றி பெருசாக அவர் பொருட்படுத்தாமல் தன்னுடைய கட்சி வேலைகளும் சினிமா தொழிலும் ரொம்பவே கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தார். உண்மையிலேயே அவருக்கு குழந்தை பிறக்காததுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன என்பது யாராலுமே சொல்ல முடியல. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அதை பற்றி ரொம்பவே ஃபீல் பண்ணியிருந்தாலும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மனைவிகளை எப்பயுமே ஒரு குழந்தையாக தான் பார்ப்பாராம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையான மனிதனாகவும் ரொம்ப பண்புள்ளம் கொண்டவராகவும் வந்து நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா கூட லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது கூட அவங்களுக்கும் எந்த குழந்தை பாக்கியமும் ஏற்படலையாம். அதை வச்சே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவர் கிண்டலும் செய்தாங்களாம். அதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்த எம்ஜிஆர் மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான் சொல்லி கடைசி வரைக்கும் வந்து வாழ்ந்து நமக்காக வாழ்ந்து இறந்தார்னு சொல்லலாம். முதல்வரான பிறகு அவர் வந்து பல நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வந்தாலுமே மக்களிடையே ஏற்பட்ட ஒரு சலசலப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நல்லது செய்கிற இவருக்கு அந்த குடும்பத்தையும் அந்த ஆட்சியையும் ஆள்வதற்கு ஒரு அரசியல் வாரிசு இல்லையேன்னு சொல்லி ரொம்பவே வந்து ஒரு சில பேர் ஏளனமாக பேசினாலும் ஒரு சில பேர் வந்து அவரை வந்து சோகமாக பேசியிருக்காங்கன்னு சொல்லலாம். புரட்சித் தலைவர் நம்ம கூட இல்லைன்னா கூட அவரோட செய்த நல்ல விஷயங்கள்லாம் இப்போவும் நம்ம கூட வாழ்ந்துட்டு தான் இருக்குன்னு சொல்லலாம். அந்த விஷயத்தில் கலைஞர் டோட்டலாக வேறு அப்படியே உட ஊரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே செல்வங்களும் பிள்ளை செல்வங்களும் தங்க சொத்துக்களும் சேர்த்து வச்சாருன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.